என்னப்பா லக்ஷ்மி பிரியாவே சொல்லிட்டாங்க, அப்பையும் கேட்பீங்க தானே, கரெக்டு தானே? சீரியல் முடியுதாமே, பிக் பாஸ் போகிறாங்களாமே, அவ்வளோதான் கதையாமே அப்படின்ட்டு எப்படி தான் பதில் சொல்கிறதுனே தெரியாமல் 2-3 நாளாக நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். கமெண்ட் செக்ஷனில் வந்துக்கிட்டே இருக்குது எல்பி பிக் பாஸ். அண்ட் ஒன்றே ஒன்று சொல்லட்டுமா, இந்த ரூமர்டில் இவங்களாம் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு டாக்ஸில் பிக் பாஸ் ரிலேட்டடான சேனல்ஸ் போடுறாங்க, ஓகேவா? அந்த சேனலை போய் நீங்கள் பாருங்கள், முன்னாடியில் யார் யார் போட்டிருக்காங்கன்னு. பொதுவாகவே ஒரு வியூஸ்க்காக அவங்க க்ரியேட் பண்ணுறது, அவங்களே நான் தப்பு சொல்லலை, ஒன்றும் இல்லை. ஒவ்வொரு தடவையும் 10th result வரும்போது சூர்யா பொண்ணு வருவாங்க, விஜய் அஜித் பொண்ணு வருவாங்க, விஜய் பொண்ணு வருவாங்க. ஆனால் அந்த வீடியோ 1 மில்லியன் போயிருக்கும். எனக்கே ஆச்சரியமாக இருக்கும், போன வருஷம் தானே இதே மார்க்கை போட்டு சொன்னாங்கன்ட்டு. அதே விஷயந்தான் இப்பயும் நடக்குது. எப்போ பார்த்தாலும் மகாநதி முடியுதாமேன்ட்டு. இப்போ தான் கொடைக்கானல் எபிசோடில் கமருதீன் சொன்னார், இல்லைங்க அங்கே ஒரு லைவ்ல சொன்னார் 1000 எபிசோட்னு. எல்பி ஒரு 4 தடவை சொல்லியிருப்பாங்க, 1000 எபிசோட் வேணும், டேரக்டர் ரெக்வஸ்ட் பண்ணுற மாதிரி கூட சொல்லியிருப்பாங்க. அந்தளவுக்கு அவங்க ஈடுபாடோடு இருக்காங்க. இது பச்சையாக அவங்களே சொல்கிறது தெரியுது, ஓகேவா? ஒவ்வொருத்தரும் ஆசைப்படுறோம், இப்போ நம்ம ஆசைப்படுற மாதிரி அவங்களும் அந்த எபிசோட்ஸ்லாம் வேணும், நல்லா சீரியல் போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ கூட நம்ம பிள்ளை இந்த 7 மணிக்கு ஷிஃப்ட் ஆகும்போது கூட எப்படியாச்சும் 8:30க்கு வரணும்னு சொன்னாங்க. இதெல்லாம் யோசிக்கவே மாட்டீங்களாங்க? எப்போ பார்த்தாலும் இப்படி கேட்குறீங்களே, எனக்கு புரியவே இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒன்றுனா போதும், அவங்க குவிட் ஆகுறாங்களே இவங்க குவிட் ஆகுறாங்களாமேன்ட்டு. சுவாமி ஏன் இந்த ரூமரில் வைக்கலின்னா, அவர் தெலுங்கில் ப்ராஜெக்ட் பண்ணுறாரு. இங்கே மட்டும் பண்ணியிருக்க மாதிரி இருந்ததுன்னா போட்டிருப்பாங்க, எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன். அவர் தெலுங்கில் பண்ணுறதுனால போடல, அவர் அங்கேயும் பண்ணுறாருல அப்படின்ட்டு. இந்த இடத்துல மகாநதி முடிகிற மாதிரி எப்படி தான் எனக்கு பாயிண்ட் இருக்குன்னே தெரியல. என் கண்ணுக்கு மட்டும் விஜயும் காவேரி உழைச்சி முன்னேறி சம்பாரித்து அந்த குடும்பத்தெல்லாம் சரி பண்ணி யமுனா வந்து கலெக்டர் ஆகிற மாதிரி இந்த கடைக்குட்டி ஏதோ தெளிவுபடுத்துகிற மாதிரிலாம் என் கண்ணுக்கு மட்டும் தெரியுது. ஆனால் நிறைய பேர்த்து கண்ணுக்கு பாருங்கள், இந்த வாரத்தோட சீரியல் முடிகிற மாதிரி, இந்த மாதத்தோட சீரியல் முடிகிற மாதிரி இருக்குது. சீரியஸாக ஒரு வீடியோவோட ஃப்ளோவில் ஹலோ வியூவர்ஸ் நான் உங்களோட லக்ஷ்மி நான் சொல்லாமல் பேசியிருக்கேன். அப்படி எனக்கு கடுப்பாயிடுச்சு. இல்லை என் கூட ரொம்ப க்ளோஸாக இருக்க ஃப்ரெண்ட்ஸே வந்து கேட்குறாங்க, அப்படியா லக்ஷ்மின்ட்டு. என்ன சொல்கிறது, நீங்கள் ஒன்றே ஒன்று கேட்குறேன், நீங்கள் பிக் பாஸ் ரிலேட்டடாக போடுவாங்களே, 20 பேர் ஒரு குத்தி மதிப்பாக போடுறாங்க, அதில் ஒரு 15 பேராச்சும் வந்திருக்காங்களா சொல்லுங்கள்? எவ்வளோ பேர் வர மாட்டாங்க. பவித்ரா அந்த இதில் சொன்னாங்க தெரியுமா, 3 வருஷமாக ட்ரை பண்ணுறேன்ட்டு. வினோத் அவர்கள் 4 வருஷமாக ட்ரை பண்ணுறேன்னு ஒவ்வொருத்தரும் ட்ரை பண்ணி, ஓ இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்னு நான் அவங்களாம் சொல்லும்போது தான் நினச்சிருக்கேன். ஈஸி கிடையாது ஃபஸ்ட்டு பிக் பாஸ்குள்ளே போகிறதுக்கு. ரெண்டாவது வந்து விஜய் டிவியில் விருது கொடுக்குறாங்களே, அது முடிஞ்சு போனதுக்கு மட்டும் இல்லை, வரப்போகிறதுக்கும் சேர்த்து தான். இப்போ விக்கா வந்து அவங்களுக்கு எவ்வளோ பெருசு இருக்கனாலும் விக்காவுக்கு அவார்டு கொடுத்துட்டு இருக்காங்க. அது மாதிரி ஒரு புரிதலுக்காக சொல்கிறேன். சேனலை எம்மா நீ மொதல் இந்த சீரியல் பண்ணுமா அப்படின்னு கேட்பாங்க, ஒரு விளையாட்டுக்காக சொல்கிறேன். ஸோ அவ்வளோ பெரிய ஃபேன் பேஸ் இருக்குது. இதை வந்து இந்த அன்பை வந்து அவங்க இன்னும் அழகாக வேறு வேறு கோணங்களில் கொண்டு போவாங்க. நிறைய வெள்ளித்திரையில் அவங்களுடைய நிறைய ப்ராஜெக்ட் இருக்குது, அது வேணால் நானே சொல்கிறேன், ஓகேவா? இனிமேல் இந்த மாதிரியான விஷயங்கள் அங்கே போட்டிருக்காங்க இங்கே போட்டிருக்காங்கன்னு சொல்லாதீங்க. இப்போ பாருங்கள், இந்த டைட்டிலையும் பார்க்காம கமெண்ட் செக்ஷனில் வந்து கேட்பாங்க, அப்படியா லக்ஷ்மி நான் கூட பார்த்தேனே 4 வீடியோவில் அவங்க போவாங்களாட்டிருக்கு, ஆடிஷன்லாம் நடந்துச்சாமே அப்படின்னு சொன்னாங்க, கேள்விப்பட்டேன் அப்படின்ட்டு கீழே கமெண்ட்ஸில் இந்த வீடியோவே கேட்காம வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ இனிமே வந்து சீரியல் எண்டுன்னெலாம் சொல்லாதீங்க. 1000 எபிசோடுன்னு 1000 தடவை சொல்லியாச்சு, யாருமே குவிட் ஆகலைங்கிறது சொல்லியாச்சு. சூழ்நிலைங்க, அது ஒரு சூழ்நிலையில் எப்பாச்சும் வரும், ஓகேவா? இப்போ யமுனா கேரக்டர் மாறினாங்களா, அது மாதிரி சூழ்நிலை வரும். பட் விஜய் காவேரி மெயின் லீட் மாற மாட்டாங்க. இவ்வளோ பெரிய பேரும் புகழும் மேஜிக்கும், மேஜிக் பேர், ஓகேவா? அந்த மேஜிக்கும் அமையிறது ரொம்ப ரொம்ப ரேருங்க. இது வரைக்கும் நான் பார்க்காத உச்சத்தில் அவங்க இருக்காங்க. சமீபத்தில் ஒரு செலிப்ரிட்டி என்கிட்ட சொன்னாங்க, விக்கா எவ்வளோ பெருசு தெரியுமா, எவ்வளோ பெரிய ஃபேன் பேஸ் தெரியுமா, ஆச்சரியமாக இருந்தது. அவங்களும் ஒரு ப்ரைம் டைம் ஹீரோயின், ஓகேவா? அப்படியே அவங்க புகழ்ந்து சொன்னபோது நான் நினச்சி பார்த்தேன், ஓ நம்ம எவ்வளோ பெருசாக இருக்க ஒருத்தரை பற்றி பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு. ஸோ அதனால் இந்த மாதிரி ரூமர்ஸ்க்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. தயவு செஞ்சு இனிமேல் இங்கே கீழே கமெண்ட் செக்ஷனில் இந்த டாபிக்ஸ் எதுவுமே கேட்காதீங்க, புரியுதா? எல்பி வந்து பிக் பாஸ் மட்டும்தான் இந்த மாதிரி அப்படிலாம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. எப்போதுமே மகாநதிக்கு ஏங்க ஏங்க இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு ரொம்ப வீடியோ அதிகமாக போயிட்டு இருந்திருக்கும் போல், அதனால் இமீடியட்டாக போஸ்ட் பண்ணி அப்படிலாம் ஒரு டாப்பிக்கே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. எனக்கும் இந்த அப்டேட்லாம் கீழே கமெண்ட் செக்ஷன்லாம் பார்த்தேன். சரி போங்க, இதெல்லாம் வீடியோ போட்டாலும் ஒன்றும் சொல்கிறது கேட்க மாட்டாங்க அப்படின்னு தான் விட்டுட்டேன். இருந்தாலும் எல்பியே போட்டதுக்கு ஒரு பெரிய நன்றி, கிளாரிஃபை பண்ணிட்டாங்க. இனிமேல் இது மாதிரி யாரும் குழப்பிக்காதீங்க. அதே மாதிரியே பிக் பாஸ் அவங்க போகலைங்கிறது எவ்வளோ உண்மையோ, சீரியல் இப்போதைக்கு எண்டில் விஜயும் காவேரியும் இப்போ தான் அவங்களுடைய தொழிலை ஆரம்பிக்க போகிறாங்க. அதில் ரெண்டு பேரும் முன்னேறி வருவாங்க. இன்னும் விக்காக்கு வளைகாப்பு இருக்குது, எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. அந்த வளைகாப்பை பற்றிலாம் நம்மளுடைய எதிர்பார்ப்புகளை எக்ஸ்ட்ரா போட்டு வைப்போம். ஒரு பெரிய கிராண்டாக பாண்டியன் ஸ்டோர்ஸ்க்கெலாம் பண்ணாங்களே அது மாதிரி கேட்டு வைப்போம். ஸோ எல்பியோட இந்த போஸ்ட்டு நிறைய பேர்த்துக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்தியிருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கடுப்பாயிட்டேன். டெய்லி இதே மாதிரியே சீரியல் முடியுதாமே பிக் பாஸ் இன்றைக்கி மட்டும் இல்லைங்க, டெய்லியுமே வருது பிக் பாஸ் முடி. எல்பி வந்து பிக் பாஸ்க்குள்ளே என்ட்ராகிற மாதிரிலாம் ஃபோட்டோ போட்டிருப்பாங்க. எல்லாத்துக்குமே அப்படி போட்டிருப்பாங்க. இப்போ தான் பார்க்குறீங்களா நீங்கள் புதுசாக? பிக் பாஸ் ஆரம்ப நாள்லேருந்து ஃபஸ்ட் எபிசோடோட ஃபஸ்ட்டு ப்ரமோ ஒரு லெவலுக்கு எடிட் பண்ணி போடுவாங்க. அதெல்லாம் டேலண்ட்டுங்க உண்மையுமே. ஆனாலும் அதெல்லாம் மில்லியன் வியூஸ் போகும். எப்போ பாருங்கள் விஜய், சூர்யா, அஜித்னு யார் பொண்ணுங்க 10th mark sheet வந்தாலும் அப்பப்போ 10th வரும்போதெல்லாம் அந்த ரிசல்ட் வரும். அது மாதிரி இதெல்லாம் சில விஷயங்கள் இருக்குது. நம்ம புரிஞ்சு நல்ல விஷயங்களை நோக்கி போகணும். ஒரு புரிதலுக்கு கோமாலாம் சொல்ல நான் இனிமேல் இந்த மாதிரி கமெண்ட்ஸ்லாம் வேண்டாம். ஆனால் இனிமேல் கமெண்ட்ஸ் பண்ணிங்கன்னா சீரியஸாக இந்த லிங்க் எடுத்து அனுப்பிச்சி விட்ருவேன் உங்களுக்கு புரிதலுக்கு. ஸ்டடி ஆன்.